அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். இப்ப நம்ம திருமண சம்பந்தமான வீடியோவை பார்க்க போறோம். இப்ப சரி, எல்லா பெற்றோர்களுமே தான் பெற்ற குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா சீக்கிரமா திருமணம் பண்ணணும், பேரம்பேத்திகளை பார்க்கணும், அவங்க ஒரு சந்தோஷத்துல நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படிதான் நினைக்கிறாங்க. ஆனா எல்லாருக்குமே சீக்கிரம் திருமணம் நடக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் இல்லை. ஒரு சிலருக்கு இளமையிலே திருமணம் நடந்துடுது, ஒரு சிலருக்கு லேட்டா, அதாவது காலதாமதமா திருமணம் நடக்குது, ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா திருமணம் நடக்கிறது ஒரு கனவா ஆயிடுது. இது ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ண, இந்த வீடியோல முதல்ல தாமதமான திருமணம் இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அடுத்த வீடியோல வந்து திருமணம் ஏன் நடக்கலன்னு பார்க்கலாம், இளமையில திருமணம் அதெல்லாம் அடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போ நம்ம தாமத திருமணம் அதற்குண்டான கிரக அமைப்பு அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா தாமத திருமணம் ஒரு ஜாதகம் இருக்கு, அது ஆண் ஜாதகமா இருக்கு இல்ல பெண் ஜாதகமா இருக்கு அப்படின்னீங்கன்னா, ஆண் ஜாதகத்துல நாலு அல்லது பத்துல சந்திரன் இருந்தாலோ, பெண் ஜாதகத்துல நாலு அல்லது பத்துல சூரியன் இருந்தாலோ அவங்களுக்கு வந்து திருமணம் நடக்கிறதுல தாமதம் ஏற்படுது. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதும் அல்லது ராகு கேது இருக்கிறதும், ஏழாம் அதிபதிய சனியோ அல்லது ராகு கேதோ பார்ப்பதும் திருமண தாமதத்தை ஏற்படுத்தும். அடுத்தது பாத்தீங்கன்னா செவ்வாயோடு சனியின் சேர்க்கை. செவ்வாய சனியை சேர்ந்து எங்க இருந்தாலும் இல்ல சுக்கிரன் சனி சேர்ந்து எங்க இருந்தாலும் திருமணத்தை தாமதத்தை கொடுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோடு ராகு கேது அல்லது சுக்கிரனுக்கு ஏழுல ராகு கேது இருந்ததுன்னா அதுவும் லேட் மேரேஜ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சந்திரன் சனி தொடர்பு. அதாவது சந்திரன் சனி தொடர்பு எப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரன் சாரத்துல சனியோ இல்ல சனியின் சாரத்துல சந்திரன் இருந்தாலோ இல்ல சனி சந்திரன் சேர்ந்து ஒரே ராசியில் இருந்தாலோ இல்ல சனிக்கு ஏழு சந்திரனோ சந்திரனுக்கு ஏழு சனியோ இருந்தாலோ அது சந்திரன் சனி தொடர்புன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து திருமணத்துல தாமதத்தையும் இல்ல திருமண தடையுமே இது ஏற்படுத்துது. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி நின்ற ராசிக்கு நாலு பத்தில் லக்னாதிபதி நிற்பது எளிதில் திருமணம் கூடாது. இப்ப ஏழாம் அதிபதி ஒருத்தர் இருக்காருன்னா அவர் என்ன ராசிக்கு நாலு பத்துல லக்னாதிபதி நின்னா அங்கேயும் திருமண தடையை ஏற்படுத்தும். அடுத்து ரெண்டாம் அதிபதி அல்லது ஆறாம் அதிபதி ஏழுல இருக்கிறது. ரெண்டாம் அதிபதியோ குடும்பஸ்தான அதிபதியோ இல்ல ருணரோக சத்துருஸ்தான அதிபதி ஆறாம் அதிபதியோ ஏழாம் இடத்துல போய் இருந்தாலும் அதுவும் திருமணத்துல தாமதத்தை ஏற்படுத்தும். அப்புறம் பாத்தீங்கன்னா சனியின் வீடுகளில் சுக்கிரன் இருப்பது. சனியோட வீடு எது? மகரம், கும்பம். இந்த ரெண்டு வீட்டுல சுக்கிரன் இருக்கிறதும் தாமதத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? இதுதான் வந்து தாமதத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான கிரக அமைப்பு. சரி, இது ஒரு ஜாதகம் மூலியமா பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா இது ஆண் ஜாதகம், சிம்ம லக்னம், மூணு துலாத்துல குரு வக்ரமா இருக்காரு, நாலுல ராகு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏழுல சனி, எட்டுல செவ்வாய், மேஷம் ஒன்பதுல சூரியன் சந்திரன், பத்துல சுக்கிரன் புதன் கேது, புதன் அஸ்தங்க ஆயிருக்காரு. சரிங்களா? இது ஜாதகம் இருக்கு. இப்ப இந்த கொடுத்துருக்க கண்டிஷன்ல இது ஏதாவது அப்ளை ஆகுதா பார்க்கலாமா? பாத்தீங்கன்னா ஆண் ஜாதகத்தில் நாலு பத்து சந்திரன், அது இல்ல. சரி, சனிக்கு ஏழில் சனி ஏழில் இருப்பதும் அல்லது ஏழாம் அதிபதியை சனி பார்ப்பதும், ராகு கேது ஏழில் இருப்பதும் அல்லது ஏழாம் அதிபதியை ராகு கேது பார்ப்பதும். அப்படி பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஏழில் சனி, ஓகேங்களா? அப்போ ஏழுல சனி இருக்கிறதுனால இவருக்கு திருமணத்துல தாமதத்தை ஏற்படுத்துது. சரி, அடுத்து செவ்வாய் சனி அல்லது சுக்கிரன் சனி, அது இருக்கா இங்க? இங்க இல்ல, செவ்வாய் சனி இல்ல. இப்போ நாடி பிரகாரம் பாத்தீங்கன்னா செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும். சரிங்களா? ரெண்டு பன்னெண்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி வேற என்ன சேர்க்கை இருக்குங்க? வேற சேர்க்கை இல்ல. சுக்கிரன் சனி சேர்க்கை இல்ல. இப்போ இந்த இந்த இதுவும் உங்களுக்கு சேர்க்கை வந்துடுச்சு. ஓகேங்களா? அடுத்து சுக்கிரனோடு ராகு கேது அல்லது சுக்கிரனுக்கு ஏழில் ராகு கேது. இங்க பாத்தீங்கன்னா சுக்கிரனோடு கேது, சுக்கிரனுக்கு ஏழில் ராகு. அப்ப இதுவும் திருமண தாமதத்தை ஏற்படுத்துது. சந்திரன் சனி தொடர்பு இங்க இருக்க பாப்பா, சந்திரன் சனி, சந்திரன் சனி தொடர்பு இங்க இருக்கு. மூணு நாடி பிரகாரம் மூணு பதினொன்னு இல்லைங்களா? அப்போ மூணு சந்திரனுக்கு பதினொன்னாம் இடத்துல சனி இருக்கு. இப்ப இதுவும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துது. ஏழாம் அதிபதி நின்ற ராசிக்கு நாலு பத்தில், ஏழாம் அதிபதி யாரு? சனி. சனிக்கு நாலு பத்தில் லக்னாதிபதி இருக்காரா? அந்த இது இல்ல. சரி, இப்ப ரெண்டாம் அதிபதி அல்லது ஆறாம் அதிபதி ஏழில் இருந்தல். இப்ப ரெண்டாம் அதிபதி யாரு? புதன் ஏழுல இல்ல. ஆறாம் அதிபதி யாரு? சனி. அவர் வந்து ஏழுல இருக்கார். அப்ப இதுவும் திருமண தாமதத்தை ஏற்படுது. சனியின் வீடுகளில் சுக்கிரன் இருப்பது. இங்க சனி வீட்டுல சுக்கிரன் இல்ல, அவர் வீட்டுல இருக்கார். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கண்டிஷன், அப்புறம் சந்திரன் சனி தொடர்பு, சுக்கிரனோட ராகு தொடர்பு, சனி ஏழு, இப்படி நாலஞ்சு கண்டிஷன் சேர்ந்ததுனால இந்த ஜாதகர் வந்து இன்னும் திருமணம் ஆகல, பெண் தேடிட்டு தான் இருக்காங்க. இது ஒரு அமைப்பு. சரியா? இன்னொரு ஜாதகம் பார்க்கலாம். இப்ப அடுத்து இந்த ஜாதகம் பாருங்க. ஏற்கனவே பார்த்த ஜாதகத்துல நாலு கண்டிஷன் இதுல சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு இல்லைங்களா? அதே மாதிரி இந்த ஜாதகம் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் என்னது, ஆண் ஜாதகத்தில் நாலு அல்லது பத்தில் சந்திரன் அல்லது ஆண் ஜாதகத்துல சந்திரன் இருக்கணும் இல்லையா? இங்க சந்திரன் இல்ல, சூரியன் தான் இருக்காரு. சரி, அடுத்து சனி ஏழில் இருப்பதும் ஏழாம் அதிபதியை சனி பார்ப்பதும், ராகு கேது ஏழில் இருப்பதும் ஏழாம் அதிபதி ராகு கேது பார்ப்பதும். அப்படி பாத்தீங்கன்னா அப்ப என்ன பார்க்கலாம், ஏழில் ராகு இருக்கு. ஓகேங்களா? சரி, அதே மாதிரி ஏழாம் அதிபதி யாருங்க? புதன். புதன சனி, சனி ஏழு இருப்பதும் ஏழாம் அதிபதி சனி பார்ப்பதும், ரெண்டு செட் ஆச்சுங்களா? சனி ஏழு இருப்பதும் ஏழாம் அதிபதி சனி பார்ப்பதும், ஏழாம் அதிபதி புதன் சனி பார்க்கிறார். அதே மாதிரி ஏழுல ராகு இருக்கு. அடுத்து செவ்வாய் கூர் சனி சேர்க்கை, இங்க செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குங்களா? ஓகே. அதே மாதிரி சுக்கிரன் சனி சேர்க்கை, சுக்கிரன் சனி திரிகோணத்துல இருக்காங்க. நாடி பிரகாரம் ஒன்னு அஞ்சு ஒன்பது. ஓகேங்களா? அதுவும் சேர்க்கை. சுக்கிரனோடு ராகு கேது அல்லது சுக்கிரனுக்கு ஏழில் ராகு கேது, சுக்கிரனோடு ராகு கேது இங்க வந்துச்சா, இங்க ரெண்டு ரெண்டு பன்னெண்டுல இருக்கு சுக்கிரனுக்கு கேது நாடி பிரகாரம், ராகு அங்க இல்ல. அடுத்து பாத்தீங்கன்னா சந்திரன் பிளஸ் சனி தொடர்பு, சந்திரன் சனி தொடர்பு அதே மாதிரி இங்க ஒன்னு அஞ்சு ஒன்பது இருக்கு. அதே மாதிரி ஏழாம் அதிபதி நின்ற ராசிக்கு நாலு பத்தில் லக்னாதிபதி, ஏழாம் அதிபதி நின்ற ராசிக்கு நாலாம் நாலு அல்லது பத்தில், நாலு அல்லது பத்தில் லக்னாதிபதி. இங்க லக்னாதிபதியே பத்தாம் அதிபதி ஆயிடுறாரு. அப்புறம் ரெண்டாம் அதிபதி அல்லது ஆறாம் அதிபதி ஏழில் இருத்தல், ரெண்டாம் அதிபதி அல்லது ஆறாம் அதிபதி ஏழுல கிடையாது இல்லையா? சரி, அடுத்து சனியின் வீடுகளில் சுக்கிரன் இருப்பது, சனி வீட்டுல சுக்கிரன் இருக்கார். இங்க பாத்தீங்கன்னா இது சாட்டிஸ்ஃபை ஆச்சு, இது ஆச்சு, மூணு நாலு அஞ்சு, இந்த இது பாத்தீங்கன்னா அஞ்சு விதிகள் வந்து இந்த ஜாதகத்துல பொருந்தி வரும். அதனால இந்த ஜாதகத்துக்கு இன்னும் திருமண வழியில இன்னும் காலதாமதம் ஆயிட்டு தான் இருக்கு. சரிங்களா? இது வேற அடுத்த வீடியோல திருமணம், இளமையில் திருமணம் இல்லைன்னா திருமணத்தில் தடை, அது ஏதாவது ஒண்ணு பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.